இது உங்கள் Mom's Narration. இன்றைக்கி வீடியோவில் ஆட்டு உரத்தை எப்படி நம்ம இன்னும் மேம்படுத்தலாம்னு சொல்லி பார்க்கலாம். இது வரைக்கும் இப்படி நான் பண்ணதில்லை. எப்பொழுதுமே ஆட்டு உரத்தை அப்படி பிளெயினாக தான் செடிகளுக்கு கொடுத்துருக்கிறேன். செடிகள் நல்லதொரு பலனையும் கொடுத்துருக்கு. இந்த ஆட்டு எரு ஸ்லோவாக தங்களுடைய நியூட்ரியன்ஸை செடிகளுக்கு ரிலீஸ் பண்ணி கொடுக்கும். நிறைய நாட்களுக்கு மண்ணில் அந்த உரத்தின் மேன்மை இருக்கும். இந்த தடவை உரத்தை மேம்படுத்தி அது எப்படிப்பட்ட பலனை கொடுக்குதுன்னு சொல்லி செக் பண்ணணுன்னே இதை செய்கிறேன். ஆட்டு உரம் வாங்கிட்டு வந்தோடனேயே டைம் கிடைத்த போது அதை டெரஸில் நல்லா இப்படி விரிவாக கொட்டி விட்டு ஒரு மூன்று நாட்களுக்கு நல்லா இதை காய வைத்து எடுத்து வைத்தேன். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இது நல்லா மொட மொடன்னு காஞ்சிருச்சு. லோக்கலில் வாங்கின ஆட்டு எருவாக இருக்கனால சில குப்பைகளும் இருக்குது. terracegardening பண்ணுறவங்கெல்லாம் சொல்கிறது என்னென்னா, இந்த ஆட்டு எரு நல்லா காய்ந்த பிறகு இப்படி ஒரு கல்லை கொண்டு அடித்து அதெல்லாம் உடைத்து பவுட்ரு பண்ணணும்னு சொல்கிறாங்க. நான் இப்படி தட்டி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அது நன்றாக பொடியாக மாறிவிட்டது. ஆனால் இவ்வளவு ஆட்டு எரியும் என்னால் தட்டி பவுட்ரு பண்ண முடியாது. ரெண்டாவது, என்னை பொறுத்த வரைக்கும் terrace gardening it's a hobby. இதுக்காக ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே நம்மளால் செலவு பண்ணவும் முடியாது, ஓவராக ஹார்ட் ஒர்க் பண்ணவும் முடியாது. லார்ஜ் ஸ்கேலில் பண்ணுறவங்க யாரும் இதை பவுட்ரு பண்ணுறதில்ல, அப்படியே டைரெக்டாக தான் பண்ணுறாங்க. அதனால் நானும் இதை டைரெக்டாக பண்ணி பார்க்கலாம் என்று சொல்லி தான் வைத்தேன். இதற்கு நான் எடுத்துக்கிட்டது மீன் அமிலம். அடுத்ததாக என்கிட்ட போன் மீல் இருந்தனால அதையும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். கம்போஸ்ட் இல்லை வேர்மி கம்போஸ்ட் எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் வேர்மி கம்போஸ்ட் எடுத்துக்கிட்டேன். பஞ்சகாவியாக இருந்ததுனால பஞ்சகாவியாகவும் எடுத்துக்கிட்டேன். உயிர் உரங்கள் என்கிட்ட ட்ரைகோடர்மா விரிடி இருந்தது, அதையும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு டப் எடுத்துக்கிட்டு அதில் எவ்வளவு ஆட்டு உரத்தை நான் மேம்படுத்த போகிறேனோ அந்த அளவு உரத்தை நான் எடுத்துக்கொண்டேன். கம்போஸ்ட் உரம் ஒரு கைப்பிடி போட்டுக்கிட்டேன். அடுத்தது என்னென்னலாம் நம்மக்கிட்ட இருந்ததோ அது எல்லாத்தையுமே ஒரு ஒரு கைப்பிடி போட்டு இந்த ஆட்டு எருத்தோடு நான் கலந்து விட்டேன். எப்பொழுதுமே மைக்ரோப்ஸ் நிறையா பெருக நம்ம வீட்டு தோட்டத்து மண்ணை கொஞ்சம் போடுன்னுவாங்க. என்கிட்ட கார்டனில் யூஸ் பண்ணாமல் இருந்த மண்ணையும் ஒரு தொட்டியிலேருந்து கொஞ்சம் அதை போட்டையும் அதையும் உதிர்த்து விட்டேன். இப்போ உயிர் உரத்தையும் கொஞ்சம் போட்டு ஒரு ஸ்பேச்சுலா வச்சு இது எல்லாத்தையும் நன்றாக கலங்கும்படி மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இதில் போட்ட உரங்களும் மண்ணும் எல்லாம் நல்லா ஈக்குவலாக மிக்ஸ் ஆகும்படிக்கு, நல்லா யூனிஃபார்மாக மிக்ஸ் ஆகும்படிக்கு இதை வந்து நல்லா கலந்து விட்டோம். நடு நடுவே இதை இப்போ நம்ம இதில் மீன் அமிலமும் வச்சுருக்கோம், பஞ்சகாவியமும் வச்சுருக்கோம். எது தேவையோ அதை நம்ம கொஞ்சம் ஊற்றி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா எல்லா பகுதியிலும் நன்றாக படும்.
என்கிட்ட மீன் அமிலம் நிறைய இருந்ததுனால நான் மீன் அமிலத்தை தாராளமாக ஊற்றி அது எல்லா பகுதியிலும் படுறபடி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி பண்ணி விட்டேன். ஆக்சுவலாக இந்த மேம்படுத்தப்பட்ட உரம் நல்லா மக்கி உரமாக மாறுவதற்கு ஒரு ரெண்டுலேருந்து மூன்று மாதங்கள் ஆகும்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ சம்மராக இருக்கனால இதை நம்ம ரொம்ப பயன்படுத்துவதில்லை. அதனால் இந்த மாதிரி எல்லாம் செய்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஆடி பட்டத்திற்கு இது நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ பாருங்கள், எல்லா பகுதியும் நன்றாக ஈரமாகி இது ஒரு நல்ல ஒரு ஃபார்முக்கு வந்துருச்சு. இப்போ நான் வைத்திருந்த ஒரு கண்டெய்னர் எடுத்து இந்த கண்டெய்னரில் அடியிலலாம் ஓட்டைகள் இருக்குது. அதனால் இந்த கண்டெய்னருக்கு அடியில் கொஞ்சம் மண் போட்டு அந்த மண்ணுக்கு மேலே தயார் பண்ணி வைத்திருக்கிற இந்த ஆட்டு எருவையும் அதுக்குள்ளே போட்டு வைக்கலாம். எல்லாவற்றையும் இந்த கண்டெய்னரில் போடும்போது ஆல்மோஸ்ட் த்ரீ ஃபோர்த் இது ஃபுல்லாகிடுச்சு. அதனால் இதற்கு மேலேயும் நான் யூஸ் பண்ணாமல் இருந்த மண்ணை இதன் மேலே கொட்டி விட்டு அதை வந்து நான் கவர் பண்ணி விடுகிறேன். நமக்கு தெரியும், கம்போஸ்ட் பண்ணும்போது மண் கொஞ்சம் இருந்தால் ஈஸியாக அதை பண்ண முடியும்னு. இப்போ மண்ணை அதற்கு மேலே பரப்பி இதை ஒரு மூடி கொண்டு மூடி, அதாவது காற்று போகும்படி ஒரு சைடு ஓப்பன் விட்டு அந்த மூடியை மூடுறோம். தினமுமே இந்த மூடியை திறந்து பார்த்து மாய்ஸ்சர் மெயின்டைன் ஆகுதான்னு சொல்லி நம்ம அதை செக் பண்ணிக்கலாம். அப்படி குறையும் பட்சத்தில் நம்ம கொஞ்சம் தண்ணீராவது மோராவது மேலே நம்ம தெளித்து விட வேண்டும். இது அப்படியே ஒரு நிழலான இடத்துல வைப்போம். திரும்பவும் ஒரு ரெண்டு மாதங்கள் கழித்து இது எப்படி மக்கி இருக்கிறது என்பதை காட்டுகிறேன். நன்றி. நீங்களும் செய்து பாருங்கள்.